வணக்கம். முதலும் நீயே முடிவும் நீயே, கருணைக்கடலே கந்தா போற்றி. நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு வந்திருக்கோம். ஒரு ஆக்டிங் ஒன்று, அந்த ஆக்டிங்க்கு அவங்க கோயிலுக்கு போகணுன்னு சொல்லியிருந்தாங்க. எந்தெந்த கோயில்லாம் சொல்லலை, போகிற வழியிலே பிளான் பண்ணுது. பாருங்கள், வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு வந்திருக்கோம். இங்கே என்ன ஸ்பெஷல்னால் இங்கே நாடி ஜோசியம் பார்ப்பாங்க. அது ரொம்ப வருஷமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க நாடி ஜோசியம். காலையிலே ஒரு 7:30 மணிக்கெலாம் இங்கே வந்துட்டோம். 7:30 மணிக்கு வந்த உடனே நிறைய கூட்டம் வந்துருச்சு. காலையிலே முருகனை பார்க்குறதுக்கு எல்லோரும் வந்துட்டாங்க போல இருக்கு. பாருங்கள், காலையிலே எல்லா கடையும் திறந்துட்டாங்க. கரெக்டாக நான் இந்த வீடியோ எடுக்க சொல்ல மணி ஒரு 7:38 இருக்கும். அது வெளியூர்லேருந்துலாம் பஸ்ஸு வந்திருக்கு, வெளி மாநிலம். பாருங்கள், காலையில் அந்த பஸ்ஸு ஃபுல்லாக கூட்டம் தான். காலையிலே எல்லாமே வந்துட்டாங்க. எல்லாம் இங்கே வந்து நவகிரகங்கள் கோயில் இந்த ஸ்தலத்தை சுற்றி இருக்கிறதுனால எல்லாரும் இந்த பக்கம் வந்து பார்க்குறதுக்கு இருக்காங்க. பாருங்கள், கர்நாடகாவில் இருந்தெல்லாம் வந்திருக்காங்க. பாட்டிமா காலையிலே வந்துட்டாங்க. ரொம்ப வயசான பாட்டிமா. சாப்பிட்டாங்களா என்னன்னு கூட தெரியல. இந்த கோயிலை சுற்றி நிறைய நவகிரகங்கள் கோயில் இருக்குது. நான் அதை உங்களுக்கு மேப்பில் காட்டுறேன் பாருங்கள். இந்த கோயிலுக்கு பக்கத்துலேயே நாடி ஜோசியம் நிறைய பேர் வரிசலாக இருக்காங்க. நாடி ஜோசியம் பார்க்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. உங்களுக்கு யாரு ஒர்த்தபுளாக இருக்குமோ அங்கே நீங்கள் பாருங்கள். இங்கே சில எச்சரிக்கை பலகையெல்லாம் வச்சுருக்காங்க, படிங்க அதை. நிறைய கோயிலுக்கு போயிருக்கோம். என்னால் முடிஞ்ச அளவுக்கு கொடுக்குறேன். கும்பகோணத்தை சுற்றியும் சரி, மயிலாடுதுறையை சுற்றியும் சரி நிறைய கோயில் இருக்குது. அது மேப்பை பாருங்கள். இதெல்லாம் நவகிரகங்கள் கோயில். இதெல்லாம் உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நான் ஏதோ பெஸ்ட்டான வீடியோ கொடுக்குறேன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரியல, தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்குங்க. அடுத்து நம்ம கோயில் வந்து ராகு கேது கோயில். ஆக்டிங்கு அந்த கூட்ட ஐயா வந்து சிம்மராசி, அவங்க பேத்தி மீனராசி. இப்போ ஏழரை சனி நடக்கிறதுனால இந்த ஸ்தலங்களுக்கெல்லாம் வந்து பரிகாரம் பண்ணால் அதோட தாக்கம் குறையுதுன்னு சொல்கிறாங்க. நம்மளுக்கு வந்து ஆஞ்சநேயர் கோயில் இல்லை பிள்ளையார் கோயில் அவரை வணங்கினாலே அதோட தாக்கம் குறையும். ஸோ இவங்க ஜாத ஐயர் வந்து சொன்னதுனால இவங்க அந்த பரிகாரம் பண்ணுறதுக்கு வந்திருக்காங்க. ராகு கேது கோயில் இது அவ்வளோ ஸ்பெஷல். இங்கேயும் ஸ்பெஷல் இருக்குன்னு சொல்கிறாங்க. அது என்னன்னு எனக்கு தெரியல. இதுவும் நவகிரகங்கள் ஸ்தலங்களில் ஒன்றுன்றாங்க. ரொம்ப அமைதியான இடங்க. ரொம்ப இது கிராமத்து உள்ளே இருக்குது. இது பாருங்கள், மீன்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த குளத்துல முங்கிட்டு வெளியில் கோயிலுக்கு போயிட்டு ஒரு பரிகாரம் இதை வாங்கி இதை தலையில் சுற்றி கிழக்க பார்த்து சுற்றி இதை குளத்துல தூக்கி போடுறாங்க. அதை நான் வீடியோ எடுக்கலை, ஏன்னா லேடிஸ்லாம் குளித்ததுனால அதை நான் வீடியோ எடுக்கலை, மன்னிச்சிக்கங்க. இந்த இடத்துல குளத்துல வந்து தலை மூழ்கிட்டு கோயிலில் போயிட்டு அவங்க கொடுக்குற பரிகாரம் இதை வாங்கி தலையை சுற்றி இந்த குளத்துல போடணும். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் மீன்லாம். அடுத்த கோயில் வந்து அப்படியே பக்கத்துலேயே ஒரு 5 கிலோமீட்டர் லலிதாம்பிகைன்ற கோயில். இந்த கோயிலில் வீடியோ அலௌடு இல்லை. அம்பாள் லலிதாம்பிகைன்னு தான் பேர் இந்த கோயிலுக்கு. ஆனால் இங்கே சிவன் தான் மேக்ஸிமம் அதிகமாக சிவன் தான். இது பாடலிஸ்தற்ற பலம் தலம்னு சொல்கிறாங்க, எனக்கு சரியாக சொல்ல தெரியல. இது வந்து வரலாறுல பதிக்கப்பட்ட கோயிலுன்னு சொல்கிறாங்க. இங்கே ஃபுல்லாக லிங்கத்தாலே ஆன சிவன் தான் அதிகமாக இருக்காங்க. இந்த கோயிலில் வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதனால் நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு இவங்க 2 பேர் மட்டும்தான் எடுத்திருக்கேன். இந்த கோயிலுக்கு போனீங்கன்னா கூட ஐயர் வந்து வரலாறு சொல்கிறாரு. இந்த கோயில் அமைய பெற்றதுக்கு வரலாறு சொல்கிறாரு. நீ கோயிலுக்கு இந்த போனீங்கன்னா கூட ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த கோயில் வந்து ஸ்ரீவாஞ்சி போனோம். இந்த ஸ்ரீவாஞ்சி கோயில் வந்து யமதர்மர் இருக்கார். ஆயுள் விருத்தி ஸ்தலம்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலில் நீங்கள் உள்ளே என்ட்ரான உடனே லெஃப்ட் சைடில் யமதர்மர் கோயில் இருக்குது. அந்த யமதர்மரை தரிசிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் சிவனை போய் தரிசிக்கணுமா. இங்கேயும் ஒரு வரலாறு இருக்குது. நீங்கள் போனீங்கன்னா கேட்டிங்கன்னா ஐயர் சொல்கிறாங்க, யமதர்மரை தரிசிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் போய் சிவனை தரிசிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த கோயில் வந்து கருணை கடலே கந்தா போற்றி. பாருங்கள், சுவாமி மலை. மயிலாடுதுறையில் ஆரம்பித்து சுவாமி மலைக்கே வந்துட்டோம். ரொம்ப அழகாக இருக்கார் முருகர் இங்கர். என்னால் உள்ளே போக முடியல. பாருங்கள், காலையில் ஆரம்பித்தது 7:30 மணிக்கு ஆரம்பித்த கோயில் வந்து வைத்தீஸ்வரன் கோயில். இப்போ முடிக்கிறது வந்து சுவாமி மலை.